Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பயிற்சி. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் 45 நாள், 40 நாட்கள், 45 நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் 27/10/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட 45 நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். 1/11/2025 முதல் 18/11/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதில் வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதேமாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அதி அற்புதமான ஒரு கிரகம். ஏன் அப்படின்னா சுகாதிபதி, லாபாதிபதி, சுகத்தையும் கொடுக்கக்கூடியவர், லாபத்தையும் கொடுக்கக்கூடியவர்.
அதுவும் இந்த மகர ராசி அப்படின்னாலே உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். உழைச்சிக்கிட்டே இருக்கணும், இறுதி வரைக்கும் உழைக்கணும். அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, கோடி சம்பாதிச்சாலும் சரி, லட்சம் சம்பாதிக்கவே இல்லைனாலும் சரி, உழைக்கணும். ஒரு நாள் கூட சோம்பி உட்காரக்கூடாது. அப்படிப்பட்ட கேரக்டர். அதனால தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு, இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நிறைய கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது. பணங்காசு இருக்கும், குடும்பம் அமையாது. குடும்பம் அமைஞ்சிடும், பணங்காசு இருக்காது, ஏதோ ஒன்று அந்த மாதிரி. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியும் சனிதான். அப்போ இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு இது வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல திக்பலத்தோட உபஜயஸ்தானங்களில் ஒன்றான ஜீவனத்தில் அற்புதமாக இருந்து ஜீவனத்தை விருத்தி அடைய வச்சார். உத்தியோகத்தில் ஒரு விருத்தி, தொழில் வியாபாரத்தில் ஒரு விருத்தி, இதெல்லாம் கொடுத்தார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த உபஜயம்னாலே வெற்றி தான். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சத்தை கண்டிப்பாக கொடுத்தார். அந்த வகையில் இப்போ இந்த ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகி இந்த லாபாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி அமைத்து குரு பகவானின் 5ஆம் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போறார். இப்போ உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். இப்போ ஜீவனத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, உத்தியோகம் தொழில் வியாபாரத்தில். அதற்குண்டான உயர்வுகள் வர வேண்டாமா? அதெல்லாம் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் இதுவும் வந்து உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று. 3, 6, 10, 11. 11ஆம் இடத்துல லாபம். இந்த 11ஆம் இடத்துல எந்த கிரகம் உட்கார்ந்தாலுமே அற்புதம். எந்த கிரகம், ராகு கேது ஆகட்டும், யார் உட்கார்ந்தாலுமே இந்த 11ஆம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்திலே வர்றார். அதுவும் குருவோட 5ஆம் பார்வையும் வாங்குறார். குருமங்கள யோகத்தை பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போறது. குருமங்கள யோகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போறது. இந்த நேரத்துல நீங்க போட்ட அத்தனை டென்ஷன் இல்லாம அற்புதமா நிறைவேறும் ஒவ்வொரு காரியமும். ஆமே இந்த நேரத்துல இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். அது உங்க ஜென்மராசியை குரு பகவான் வர பார்க்குறார், 3ஆம் இடத்தையும் பார்க்குறார். அற்புதம். 11 1 3 சூப்பர். குருவோட பார்வை அப்படியே சும்மா ஜக ஜக தக தக தகன்னு இருக்கு. அந்த வகையில் 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் 3, 12 கூடிய அதிபதி குருவின் விசாகம் 4ஆம் பாதத்தில் வர முயற்சிகள் சாதகமாகும். உடன்பிறப்புகள் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு பயணங்கள் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
எதிர்பாராத குடும்பத்துக்காக ஒரு பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்கும். ஆமே உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எதிர்த்து இடமாற்றம் தானே, அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த ப்ரொமோஷனோட டிரான்ஸ்ஃபர்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாக உங்களுக்கு சில வேலைகள் அற்புதமாக இருந்தாலும் சில செலவுகளை தவிர்க்க முடியாதபடி தான் வரும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். ஏன்னா அதெல்லாம் வந்து மறைமுக செலவுகள், அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். 1/11/2025 முதல் 18/11/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் ஆன சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் வர உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வேலை வேலை வேலை, இந்த மகர ராசி என்பவர்கள் வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன் இறங்கி அடிப்பீங்க. அது எவ்வளோ நீங்கள் எப்படியாவே இருப்பீங்க, ஆனால் ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா இறங்கிடுவீங்க. இறங்கி அந்த சொன்னேன் பாருங்க, இறங்கி அடிக்கக்கூடிய அம்சம். அந்த வகையில் உடம்பை கவனிச்சுக்க மாட்டீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? இந்த மாதிரி பொருளாதார நிலை, பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் யாருக்காவது கடனை கொடுத்துட்டீங்கன்னா வாங்க முடியாது. அதுமாதிரி சில பேருக்கு எதிர்பாராத சில நன்மைகளும் நடக்கக்கூடும். அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயும் கரெக்டாக. 19/11/2025 முதல் 7/12/2025 வரைக்கும் 6/9 கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் அடி தூள் கலை போயிட்டே இருப்பீங்க. வைகை எக்ஸ்பிரஸ் எல்லாம் கிடையாது, வந்தே பாரத் போயிட்டே இருப்பீங்க. அடி ராஜ்தானி அந்த மாதிரி செம ஸ்பீடு. எவனும் உங்ககிட்ட வந்து வாலாட்ட முடியாது. கூடவே இருந்து குழிச்சு பறிச்சவன்னா ஓடியே விடும், காணாமே விடும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி தனவரவு தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு வீண் போகாது. உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உழைப்பு வீண் போகாது, ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும். ஆமே தந்தையாரோட பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அதுவும் உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு படிப்பு. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அற்புதமாக வந்து சேரும். கண்டிப்பாக பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கெல்லாம்.
இந்த நேரத்தில் கண்டிப்பாக கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி யாருக்காவது ஏழை எளியவர்களுக்கு, நீடி பீப்புள் அன்னதானம் பண்ணுங்கோ. இல்லைன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணுங்கோ. தேவைன்னா என்ன, ஒரு ட்ரெஸ் வேணும் அப்படின்னு நினச்சா அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்யுங்க. அன்னதானம் பெஸ்ட்டு. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து குருவின் ஐந்தாம் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை மனப்பூர்வமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள்.